வணக்கம், இது JAFFNA TAMIL TVயின் விசேட செய்திகள். தொழில்நுட்ப தகவல்கள் மாத்திரம் அடிப்படையாக கொள்ளாது அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்திருக்கும் பிரதேசங்களுக்கு நேரடியாக சென்று மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்குங்கள். உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் மனநிலை வசதிகளை கவனத்தில் கொண்டு உரிய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்களை பாதுகாப்பாக கரை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனர்த்த முகாமத்துடன் தொடர்புள்ள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விசேட அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். திருகோணமலை மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக 4851 பேர் பாதிப்பு. திருகோணமலை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 1708 குடும்பங்களைச் சேர்ந்த 4851 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் குகதாஸ் சுகுணாதாஸ் அறிவிக்கின்றார். நாடாளுமன்றத்தை வலுப்படுத்தும் பொறுப்பு சபாநாயகரின் கரங்களில் இருக்கின்றது. புதிய சபாநாயகர் பாராளுமன்றத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வேண்டுகோள் விடுக்கின்றார். புதிய சபாநாயகரை சந்தித்த வேளை அவர் இந்த வேண்டுகோளை வைத்திருக்கின்றார். பலவீனமான நிலையில் நாடாளுமன்றத்துக்கு புத்துயிர் அளிக்கும் பணி சபாநாயகர் அசோக ரணவில கரங்களில் இருக்கின்றது என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சனல் 4 ஆவணத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரணைக்கு அழைக்கப்படுகின்றனர். கத்தோலிக்க ஆயர் பேரவை வரவேற்போம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் சாதகமான விதத்தில் இடம்பெறுவதாக தெரிவித்திருக்கும் கத்தோலிக்க ஆயர் பேரவை எஞ்சியுள்ள பணிகள் விரைவில் முடிவடையும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. சிஐடியினர் முன்னெடுக்கும் விசாரணைகளில் சில சாதகத்தன்மைகள் அவதானித்திருப்பதாக கத்தோலிக்க ஆயர் பேரவை அறிவிக்கின்றது. ராஜபக்சர்கள் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் அலட்சியம் செய்த விடயங்கள் குறித்தும் சிஐடியினர் தற்போது விசேட கவனம் செலுத்தியுள்ளனர். சனல் 4 ஆவணத்தில் குற்றம் சாட்டு முன்வைக்கப்பட்ட தனிநபர்களை தற்பொழுது விசாரணைக்கு அழைக்கின்ற விடயம், வாக்குமூலங்கள் பதிவு செய்கின்ற விடயம் சில உதாரணம் என்றும் சொல்லியிருக்கின்றனர். இதையே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதே அளவு அர்ப்பணிப்புடன் இந்த நடவடிக்கையை தொடர வேண்டாம். தற்போதைய அரசாங்கம் வெறுமனமே அறிக்கை வெளியிடுவதை நாங்கள் விரும்பவில்லை. குண்டு தாக்குதலை திட்டமிட்டவர்கள் அனைவரும் எதிராகவும் பொருத்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டாம். கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பேச்சாளர் ஸ்ரீசான் பெர்னாண்டோ அறிவிக்கின்றார். விக்ரமசிங்க குழுக்களை அமைத்து அறிக்கைகள் கூறினார். அவர் அறிக்கை மாத்திரம் கூறுவதில் அர்த்தமில்லை. கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்களை அடிப்படையாக வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்ற முன்னேற்றகரமான விடயங்களை காண்கின்றோம். விசாரணை ரகசியமாக முன்னெடுத்த பின்னர் எங்களுக்கு அறிவிப்பதை விட அரசாங்கம் அனைத்தையும் வெளிப்படையான விதத்தில் செய்ய வேண்டாம். விசாரணை முடிவுகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமையும் இருக்கின்றது.
வங்களா விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கும் தாளமுக்கம் காரணமாக புயலாக மாற்றப்பெறும் என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் அறிவிக்கின்றார். கடந்த 23ஆம் திகதி அன்று வங்களா விரிகுடாவில் தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக திருகோணமலையில் இறக்கண்டியின் கிழக்காக 80 கிலோமீட்டர் தூரத்தில் அதன் மையமளவு பெற்றிருக்கின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற்றம் பெற வாய்ப்பிருக்கின்றது. வழமையாக வடகீழ் பருவக்காற்று காலங்களில் வங்களா விரிகுடாவில் தோன்றும் தாளமுக்கம் புயல்களின் நகர்வு பாதை ஓரளவு தெளிவாக கணிக்க முடியும். ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு பாதை தெளிவாக கணிக்க முடியவில்லை. கரையை கடக்கும் இடம் இன்னும் திட்ட தெளிவாக தெரியவில்லை. தற்போதைய நிலவரப்படி இந்த புயல் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 30ஆம் திகதியளவில் சென்னையை கடக்கும், கடலூருக்கு இடையில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். நகரும் பாதையை கரையை கடக்கும் இடமும் மாற்றமடையலாம். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலைக்கும் வடக்கு மாகாணத்தினுடைய அனைத்து மாவட்டங்களும் தற்பொழுது கிடைத்து வருகின்ற மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்கள் சற்று வேகமான காற்றுடன் மிக கடினமான மழைக்கு வாய்ப்பிருக்கின்றது. மட்டக்களப்பு அம்பாறை பொறுத்தவரை இன்று தொடக்கம் மழை படிப்படியாக குறைவடையும். என்றாலும் 30ஆம் திகதிக்கிடையில் கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாக குளங்களினுடைய மேலதிகமான உபரி நீர் வான் பாய்வதன் காரணமாகவும் வடக்கு கிழக்கு மாவட்டங்கள், கிழக்கு மாகாணங்களினுடைய பல பகுதிகளில் மட்டக்களப்பு திருகோணமலை வெள்ள அனர்த்த வாய்ப்புகள் மிக உயர்வாகவே காணப்படுகின்றன. உக்ரைனில் தமிழ் இளைஞர்களின் அவலம். ஐரோப்பா நாடுகளுக்கு சென்று உழைக்க வேண்டும் என்ற மோகம் இன்றல்ல நேற்றல்ல, காலம் காலமாக இலங்கை தமிழ் இளைஞர்கள் யுவதிகளிடம் காணப்படும் ஒன்றோ. இது ஈழப் போராட்ட வரலாற்றிலும் பங்காற்றியிருக்கிறது. வடக்கு கிழக்கு இளைஞர்கள் பெண்கள் மத்தியில் இந்த வெளிநாட்டு மோகம் அதிகம். 3 யாழ் இளைஞர்கள் பலவந்தமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட சம்பவம் என்று பேசுபொருள். பொதுவாக இலங்கையில் நிலவும் அரசியல் பொருளாதார நிலைமைகள், போதிய வேலைவாய்ப்பின்மை போன்ற காரணங்களினால் வெளிநாட்டு மோகம் அதிகளவில் காணப்படுகின்றது. வடகிழக்கில் நடைபெற்ற யுத்தத்தின் பின்னர் ஏற்பட்ட பல நெருக்கடிகளும் உறவுகள் இழந்தமையும் சிஐடி விசாரணைகள், அதே நேரத்தில் இராணுவத்தின் அடக்குமுறைகளும் இளைஞர் யுவதிகள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு பிரதான காரணங்களில் ஒன்றோ. எனினும் யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் கூட இவ்வாறான காரணங்களை காட்டி தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் சட்டவிரோதமான முறையில் வெளிநாடு செல்கின்றனர். வெளிநாட்டில் இருக்கும் உறவுகளுக்கு இது ஒரு காரணம். வெளிநாடு செல்ல வேண்டுமென்ற நோக்கில் கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து இலக்கை அடைய முடியாமல் உயிரிழந்த சம்பவங்களும் பல இருக்கின்றன. சட்டவிரோத படகுகள், கொள்கலங்கள் சென்ற துரதிருஷ்டமான உயிரிழப்பு சம்பவங்கள், நாட்டு எல்லைகள் கடக்கும் நேரத்தில் இராணுவத்தினரால் இழக்கப்படும் சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன.
இதே நேரத்தில் யாழ்ப்பாணம் கரவெட்டி பிரதேசத்தினைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் ரஷ்யாவுக்கு செல்வதாக பல கோடி தொகையை செலவழித்து இறுதியில் அங்குள்ள இராணுவத்தின் பிடியில் சிக்கிய சம்பவம் குடும்பத்தினரையும் கேட்பவர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. நமது நாட்டு இளைஞர்கள், யுவதிகள் ஏனைய நாடுகளில் புகலிடம் கோருவதற்கு பல சட்டவிரோத முறைகளை கடைபிடிக்கின்றனர் என்பது உண்மை. இளைஞர்கள் இந்த ஆர்வத்தை போலியான முகவர்கள் தவறான விதத்தில் பயன்படுத்திவிட்டனர். இவ்வாறான சம்பவங்களால் ஒரு குடும்பம் மாத்திரமல்ல, ஒரு சமூகமே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி வருவதனால் இதனை வெறும் செய்தியாக மாத்திரம் நாம் கடந்து சென்றுவிட முடியாது. தமிழ் இளைஞர்கள் மட்டுமல்ல, கடந்த காலங்களில் இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் உக்ரைன் ரஷ்ய இராணுவத்தில் சம்பள அடிப்படையில் போர்க்களத்தில் போர் புரிகின்றனர். சிலர் விரும்பி ஏற்று சென்றிருக்கின்றார்கள் என்பது உண்மை. ஆனால் தமிழ் இளைஞர்கள் அப்படியல்ல. போலி முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டவர்கள். இவ்வாறான போலியான முகவர்களை நம்பி வெளிநாடு செல்வதாக கூறி பல பெண்கள் துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்ட சம்பவங்களும் உண்டு. இந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் நாம் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகள் திறப்பு. தண்ணீரில் மிதக்கும் கிளிநொச்சி நகரம், மக்கள் இடம்பெயர்வு. வடக்கின் மிகப்பெரிய நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக பெருமளவான வெள்ள நீர் வெளியேறி மக்கள் குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் நோக்கி கடந்து செல்வதனால் மக்கள் இடம்பெயர் நிலைமைகள் காணப்படுகின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் பலத்த மழையும் காற்றுடனான காலநிலையிலும் மக்கள் குடியிருப்புகள் வெள்ளம் சூழ்ந்திருப்பதன் காரணமாகவும் கிளிநொச்சி சிவபுரம் பகுதியில் வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றனர். அத்துடன் பலரது வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக பல இடைத்தங்க முகாம்கள் உறவுகள் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் புதிய பள்ளிவாசல் திறந்து வைப்போம். யாழ் பல்கலைக்கழகத்தின் கிளிநொச்சி வளாகத்தில் கொழும்பு அல் ஹிமா நிறுவனத்தின் அனுசரணையில் யும்மா பள்ளிவாசல் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு பிரதான அதிதியாக அல்ஹிமா நிறுவனத்தின் பணிப்பாளரும் திறந்து வைத்திருக்கின்றார். ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் வெளியிட்டிருக்கும் முக்கியமான அறிவித்தல் ஒன்று. வெள்ளம் ஏற்படுத்திய பேரனர்த்தத்தின் போது உங்களோடு இல்லாமையிட்டு மிகவும் மனம் வருந்துகின்றேன். இந்த துயரமான நேரத்தில் வடக்கு மற்றும் கிழக்குக்கு வருவதை தடுக்கும் சில சட்ட சவால்களை நான் சந்தித்திருக்கின்றேன் என்பதை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நாடாளுமன்ற பணியை முடித்துவிட்டு எனக்கு வரான் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதனால், அதாவது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளத காரணத்தினால் நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நான் யாழ்ப்பாணத்துக்கு செல்லும் போது போலீசாரினால் கைது செய்யப்படுகின்ற நிலைமைகள் இருப்பதை உங்களுக்கு தெரிவித்து உங்கள் புரிதலையும் ஆதரவையும் நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஆகவே எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களோடு இறுதி வரை பயணிப்பேன் என்று விசேட அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா.
டான் பிரசாத் மற்றும் மஹிந்த உட்பட்ட மூவருக்கு பிடியாணை. டான் பிரசாத் மற்றும் மஹிந்தானந்த கழுத்கம உட்பட்ட மூவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு. காலிமுகத்திடல் போராட்டம் என்ற பெயரில் காலிமுகத்திடலில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் போது பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தின சம்பவத்தில் பிரதான சந்தேக நபர்களாக கருதப்படும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உட்பட்ட பலர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். ஆனால் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களான டான் பிரசாத் மற்றும் மஹிந்தானந்த அழுத்கம உட்பட்ட மூவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. சந்தேக நபர்கள் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி டான் பிரசாத் மற்றும் மஹிந்தானந்த அழுத்கம மூவரும் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாக நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். இந்த வழக்கு எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும்.